ஹாய், நான் சாந்தி சுரேஷ்குமார் ஃப்ரம் சென்னை. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தர் ஆரி ஒர்க்கு கிளாஸ் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் போட்டிருக்காங்க. அது எப்படி இருக்குது சொல்லி பாருங்கள். பாருங்கள், ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி ஒர்க். அவங்களோட ஃபஸ்ட்டு ப்ளவுஸு இதுதான். ஃபஸ்ட்டு ப்ளவுஸே எவ்வளோ நீட்டாக அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க சொல்லி பாருங்கள். ஸோ இது வந்து பேக் பாருங்கள், ஒர்க்கு கூட எவ்வளோ நீட்டாக போட்டிருக்காங்க சொல்லி பாருங்கள். இது வந்து ஃப்ரண்ட். ஸோ இந்த ப்ளவுஸ் டிசைன் எப்படி இருக்குது சொல்லி சின்ன கமெண்ட் பண்ணுங்கள். Thanks thanks for வாட்சிங்.